அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் ஆறாவது பாடலை பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் ஏழாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். வாங்க பாடலை படிக்கிறேன். நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ, நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ, சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகீர் உண்ணியவாறு உற்றிடுவீர் விரைந்தே. இதுதான் அந்த பாடல். நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ. இங்கேயும் அதே ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை தான் சொல்கிறாரு. நான் வேற நீங்கள் வேற அப்படின்னு வந்து நான் ஒருபோதும் நினைக்கலை. நம்ம எல்லாமே நண்பர்கள் தான். நேய உறவலனோ, நம்ம ரெண்டு பேரும் நம்மளும் நீங்களும் வேற வேறையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் அவர் இப்படி சொல்கிறார் அப்படின்னா, அவருக்கு நல்லா தெரியுது. அவர் இதுவரைக்கும் மக்கள் இப்போ இந்த காலத்திலேயே வந்து சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம் வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏற்றுக்கிற மாட்டாங்கன்னா இவர் புலால் மறுப்பை சொல்கிறாருன்னு உடனேவும் பின் வாங்குவாங்க. இன்னும் பல காரணங்கள் இருக்குது. இவர் சொல்கிறது வந்து அந்த அடிப்படையே வந்து எல்லாமே சாதி சமயங்கள் மேலே லட்சியம் வைக்காதீங்க. இன்னும் பலவிதமான கருத்துக்கள் வந்து இன்றைய, ஏன்னா காலங்காலமாக நம்ம வந்து பல விஷயங்களை வந்து அதிலேயே வந்து பழக்க தோஷங்களினாலும் மற்றவங்க சொல்லிட்டாங்களேன்றதுனாலையும் தான் நம்ம வந்து அதையே பின்பற்றி வந்துட்ருக்கோம். அதனால வந்து இப்போ திடீர்னாப்பில் வந்து ஒருத்தவங்க சொல்லும்போது நம்ம வந்து அதை உடனே ஏற்றுக்கிற மாட்டோம். அது உண்மையாகவே இருந்தாலும் கூட மனசு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அதிலேருந்து போகாது. பயம் காரணமாக இருக்கலாம், அது நம்பிக்கையின்மையும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். எவ்வளோ தான் நம்ம சொன்னாலுமே வந்து பரவாயில்ல, அதனால் இருந்துட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தானே இருக்கேன், இது வரைக்கும் என்னைய நல்லா வச்சுருக்காங்கல்ல, இது வரைக்கும் நான் என்ன குறையாக இருக்கேன், போதும் அப்படின்னு சொல்லி அந்த இருக்கிறதுலையே வந்து இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, திருப்திப்பட்டுக்கிறாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இருக்கிறத காட்டிலும் இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, நீங்கள் இருக்கிறது இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கோடி பங்கு இன்பங்களையும் உயர்வு நிலையையும் பெறலாம்னு சொல்லி சொல்கிறார். ஓகே, இது இந்த மாதிரி கருத்துக்கள் இப்போயே அப்படி இருக்கும்போது அவருடைய காலம் 1850, 60 அந்த காலகட்டங்களில் எப்படி இருந்திருப்பாங்கன்னு பாருங்கள். அப்போ வந்து இதே மாதிரி கருத்துக்களை அவர் சொல்லும்போது அவருக்கே தெரியுது, நம்ம இதெல்லாம் சொல்லும்போது நம்ம என்ன தான் சொன்னாலும் மக்கள் வந்து அதை வந்து எந்த அளவுக்கு வந்து ஏற்றுக்குருவாங்க, மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து எதிர்ப்புகளும் ஒரு விதமான அதாவது கோஆப்ரேஷன் சரியாகவும் இருக்காதுன்றதை அவர் நல்லா உணர்ந்து தான் ஒவ்வொரு பாடல்லையுமே சொல்லிக்கிட்டே வர்றாரு. இங்கேயும் கூட பாருங்களேன், நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ, நெடுமொழியே உரைப்ப நன்றி கொடுமொழி சொல்வேனோ. உங்களை தவறான வழிகள்லையும் தவறான பாதைகள்லையும் போவதற்காக ஒரு வழியை சொல்லுவேனா, உங்களுக்கு சரியான பாதையில் போகிறதுக்கான வழியை தானே சொல்லுவேன், என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு வந்து எல்லா இதுலேயுமே வந்து அவர் சமரச சுத்த சன்மார்க்கம் சமரசம் பண்ணிக்கிறார். எல்லாத்துலேயும் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய கருத்துக்கள் என்ன உண்மையை வந்து அவரும் இந்த சைவ இந்த ஜாதி சமயம் அந்த சைவ இந்த அதுலேருந்து தான் வர்றார். வந்துட்டு இந்த ஆறாம் திருமுறை எழுதும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா கடைசியில் அவரே ஸ்டேட்மெண்ட் கிளியர் கட்டாக சொல்கிறாரு, நான் சமயத்து மேலே வச்சுருந்த அன்பு, அதாவது பிடிப்பு எப்படிப்பட்டது அப்படின்றது வந்து என் கூட இருந்தவங்களுக்கு தெரியும். இப்போ நான் இந்த நிலைமையில் இப்போ வந்திருக்கிறேன் அப்படின்னா இதுக்கு காரணம் வந்து அந்த பிடிப்பு இல்லை, சமயம் மேலே வச்சுருந்த பிடிப்போ மற்ற எதுவுமே இல்லை, தயவு ஒன்று தான் என்னைய ஏழாம் நிலை மிசை மேலே ஏற்றிடுச்சு அப்படின்னு தான் அவர் வந்து மிகவும் தெளிவாக வந்து சொல்கிறார். ஸோ இங்கேயும் வந்து அவர் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி வேர்டிங்ஸ்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறார் பாருங்க. பொய் சொல்லலை, அதாவது புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன்றாரு. என் மொழி ஒரு பொய் மொழியா இல்லை, உங்களை வந்து தவறாக வழியை காட்டுவேனா, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் தானே அப்படின்ற மாதிரிலாம் பல விதமாக வந்து மக்களை வந்து அவர் சொல்கிற அந்த கருத்தை வந்து மக்கள் எந்த வழியிலையாவது ஏற்றுக்கிற வச்சுக்கிறணுன்ற ஒரு ஆதங்கம் தான் அங்கே வந்து வெளிப்படுது.
இவர் அவருடைய முயற்சிகளில் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்றது இப்போ வந்து சன்மார்க்கம் வந்து எந்த லெவலில் இப்போ பேசப்படுது. இப்போ வள்ளலார் இப்போ எவ்வளோ நாட்கள் 150 200 வருடங்கள் ஆகினதுக்கப்புறமா இப்போ வந்து வள்ளலாரை பற்றி இப்போ தான் வந்து நிறைய தெரிய வருது. பாடங்களில் படிச்சுட்டு இருந்தாலும் ஸ்கூல் புக்குகளில் இருந்தாலுமே இந்த அளவுக்கு ஒரு இதாக மேல் நிலைக்கு வரல. ஆனால் இப்போ வந்து காலங்கள் வந்து சன்மார்க்க காலமாக மாறி இன்றைக்கி வந்து நல்ல முன்னேற்றங்கள் இன்னும் உலகம் ஃபுல்லாகவே வந்து இதை பற்றி தெரிஞ்சிட்டு வராங்க. இன்னும் மேலை நாடுகளில் கூட இப்போ நிறைய பேர் இப்போ வெஜிடேரியன்லேருந்து இப்போ வேகன் அந்த பால் பொருட்கள் சாப்பிட்றத கூட சாப்பிடாமல் இருக்கிற அந்த ஸ்டேஜுக்கு கூட போகிறத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு விதமான நல்ல முன்னேற்றங்கள் படிநிலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்றது தான் உண்மை. இதைத்தான் வள்ளல் பெருமானும் வந்து அப்பயே வந்து அவர் எல்லாமே அவர் தெரிஞ்சிருக்கார். அவர் ஞானிக்கு வந்து தெரியும். மனிதர்களை வந்து மிகவும் சிறப்பாக படித்தவர் அவர் தான். ஒவ்வொரு மனிதர்களும் என்னென்ன குணாதிசயங்கள் என்னென்ன அவர்களோட பாடல்கள் வரிகளில் நம்ம பார்க்கும்போதே தெரியும். அவரே சொல்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் அது நம்மளுக்கு தான். ஆனால் அவரே அவரை சொல்லிக்கிற மாதிரி சொல்லுவார். கருணையே நிறைவான அந்த பெரும் மகான், மனித குலம் உய்வதற்காகவே அவதரித்த மகான். அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளை விடுவாரா? அதனால தான் அவர் வந்து ஒவ்வொரு இதுலேயும் நம்மளை எந்த வழியிலையாவது நம்மளை மேலே கொண்டு வந்துடணும். அதாவது இந்த பாதைகள் எல்லாம் தவறுன்னு சொல்லல, இதுலேயே இருக்க வேணாம், இதுக்கு மேலேயும் இருக்குது. நீங்கள் வந்து மேலே வந்து நம்ம படிநிலைகள் மேலே வந்து இரவாத நிலையை அடையணும். நீங்கள் மற்ற இதில் வந்து பிடிப்பு வச்சு அதில் போனீங்க அப்படின்னா அது எல்லாம் இறப்பையும் மரணத்தையும் முதுமையையும் ஏற்றுக்கொண்டு விட்டன. அந்த மாதிரி இதில் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த இதில் வந்து அந்த இதை சொல்லலை. இனி பிறவாமை வேணுன்றதான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து சொல்கிறாரு இரவாமை வேணும்னு சொல்கிறார். முதல் முதல்ல பாருங்கள் எங்கே கான்ட்ரடிக்ஷன் ஆகுதுன்னு பாருங்கள். மற்றவங்க சொல்கிறதுக்கும் இவர் சொல்கிறதுக்கும் எங்கே கான்ட்ரடிக்ஷன் பாருங்கள். இனி பிறவாமை வேண்டும்னு சொல்லிட்டு வந்தாங்க எல்லா மகான்களும். இவர் ஒருத்தர் தான் பிறந்துட்டோம்னா இறக்கக்கூடாது, இரவாமை வேண்டும். பாருங்கள், அங்கேயே வந்து என்ன விஷயங்களை சொல்லிடுவாங்க. இந்த உடம்பு வந்து இப்பிறப்பி, நீ அடுத்து படிக்க போகிறோம், இந்த மனித பிறப்புனாலேயே தான் நம்ம சாகாவரத்தை பெற முடியும். மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கு தான் இந்த மனித பிறப்புன்றதை அடித்து சொல்லுவார். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இது புரிஞ்சுக்கணும். ஏன் அவர் திரும்ப திரும்ப இப்படிலாம் சொல்கிறாருன்னா, இவ்வளோ சொல்லியும் மக்கள் வந்து அதை எடுத்துக்கிற மாட்டாங்கன்றதை அவர் தெரிஞ்சிருக்கிறார். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பழக்க வழக்கங்கள்னாலையும் மற்றவங்க சொல்லிட்டாங்கன்றதையும் நம்ம அதையே பிடிச்சி வச்சுருக்கிறோம். அதை அவ்வளோ சீக்கிரத்தில் விட முடியாது. ஏன்னா வள்ளல் பெருமானே அப்படி இருந்து தான் வந்தவர். ஞானியே வந்து அதிலே போய் ஊறி இது பண்ணி கடைசியில் அவருக்கு அது வந்து லாஸ்ட்டில் தான் விட்றாரு.
ஸோ அவருக்கே அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது நம்மளாம் அவ்வளோ சீக்கிரத்தில் அது விட்டுட்டோம் அப்படின்னா பெரிய விஷயம். விட்டுட்டோம்னா தான் நம்மளுக்கு என்னன்னு புரிய வரும். அதை விடும்போது தான் தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு கிடைக்கும் போது தான் நம்ம ஞானம்ன்றது என்னது, தெளிவு தானே. ஸோ இப்போது நான் சொன்ன அந்த இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் என்ன இதில் சொன்னாருன்றதை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வரேன். ஏன் அவர் திரும்ப திரும்ப அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி திரும்ப திரும்ப நான் பொய் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன், சத்தியம் சொல்கிறேன், நம்மெல்லாம் நண்பர்கள், ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே வர்றாரு. ஏன்னா நம்ம எல்லாம் இதை வந்து கேட்க மாட்டோம்னு தெரிஞ்சு தான் அவர் இப்படிலாம் சொல்லிட்டு வர்றாரு. நம்மளை எந்த வழியிலையாவது இந்த வழிக்கு கொண்டு வரணும். ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து என்னோடய வழிக்கு வர்றதுக்காக ரொம்ப கெஞ்சி சொல்லுவேன், காலில் விழுந்து சொல்லுவேன், அன்பாக சொல்லுவேன், எதுவுமே இல்லைன்னா ரொம்ப கண்டித்து சொல்லுவேன், அதுவும் முடியலைன்னா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இவங்களை என் வழிக்கு எந்த வழியிலையாவது கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நம்ம படித்தோம். ஸோ இதுவும் அவருடைய ஒரு இதுதான், ஒரு முயற்சி தான். ஒவ்வொரு பாடல்களையும் அதை ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே வர்றாரு. ஏதாவது ஒரு வழியில் எப்படியாவது வந்துட மாட்டாங்களா அப்படின்றதான் அவருடைய எண்ணங்கள் ஃபுல்லாக நம்ம மேல்நிலைக்கு வரணுன்றதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ரைட். இப்போ சார்புறவே அருள் அமுதம் தந்து என்னை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும்பதிதான். இங்கேயும் பாருங்கள், அருள் அமுதம் தந்தனை மேல் ஏற்றி, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், போன பாடல்லே பார்த்தோம். அவர் அருள் அமுதம் சாப்பிட்டதுனால இயற்கை உண்மை கடவுளை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் அந்த கடவுள் எங்கே இருக்கார்? அருட்பெரும் ஜோதி அம்பலத்தில் இருந்த கடவுள் அப்படின்னு சொல்லி போன பாட்டில் பார்த்தோம். இதுலேயும் அதான் சொல்கிறார், சார்புறவே அருள் அமுதம் தந்து என்னை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த. அவருடைய சுகம் என்னது? தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும்பதி. இப்போ அவர் சொல்கிற கடவுள் நம்ம நினைக்கிற மாதிரி 10ஓட 11 இருக்கக்கூடிய கடவுள் அல்ல, தனித்த பெரும்பதி. அவர் அடைந்த சுகம் நம்ம இப்போ அடைகிற மாதிரி சுகமான இந்த சுகம் அல்ல, தனித்த பெரும் சுகம். இதெல்லாம் என்ன தனித்த பெரும் சுகம், தனித்த பெரும்பதி அப்படின்னா, நம்மளுக்கு இது அனுபவமாகும் போது தான் இது உண்மையோட நிலைமை புரியும். இப்போ நம்ம வாய் வார்த்தைகளை பேசிகிட்டு இருக்கும்போது ஏற்கனவே போன பாடல் நம்ம சொன்னது மாதிரி அந்த ஒரு பதார்த்தத்தை சொன்னோம். அந்த ருசியை நம்ம இது வரைக்கும் அனுபவிக்கலை. இவர் அனுபவிச்சதுனால அதை வந்து மற்றவங்களும் அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த பெரும் கருணையினால தான் இப்படி ஒவ்வொரு பாட்டிலையும் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றாரு. பொய் சொல்ல, அது சொல்ல, நான் உண்மையை சொல்கிறேன், நண்பர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே வர்றாரு. நான் இப்போ சொல்கிற விஷயங்களே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் திரும்ப நானும் திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு வரேன்? ஏன்னா இதை இப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா அது அப்படி தான் பாடல்கள்லாம் வரும். இனிமேல் வர பாடல்கள் இப்படி தான் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பாடலும் சொல்லிகிட்டே தான் இருப்பார், திரும்ப திரும்ப வருவார். நான் வந்து இது பண்ணுவேன், மானம் எல்லாம் போக நான் வழி விட்டுட்டேன், என்னை வஞ்சாலும் வஞ்சிக்கங்க, என்னை தூற்றுனாலும் தூற்றிக்கங்க, ஆனால் நான் உண்மையை தான் சொல்கிறேன். திரும்ப அடுத்த பாடல்கள்லாம் வரும் பாருங்கள், வரிசையாக வரும். இப்படி தான் எல்லா பாடலுமே இப்படி தான் வரும். சரி, இப்போ பாருங்கள், தனித்த பெரும் சுகம், தனித்த பெரும்பதி. ஓகே. சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உண்ணியவாறு உற்றிடுவீர் விரைந்தே. சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து. திருப்பொது, பொதுன்றதும் இதுதான், சிற்சபை தான். பொது அப்படின்றது சிற்சபை தான். அங்கே சிற்சபையில் திருமேனி தரித்து சித்தாடல் பண்ணுவார். அவர் அடிக்கடி ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவார், திருநடம்னு சொல்லுவார். அதாவது உள்ள அந்த இதுலேயே வரும், இனி அடுத்த அடுத்த பாடல்களில் வரும், திருநடம் உள்ளே பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதே தான் அந்த அனுபவம் வந்து நம்ம உள்ளே பார்க்கும்போது அந்த ஜோதி எரியும் போது நம்மளுக்கு எப்படி இருக்குது, அது வந்து ஒரு நடனம் ஆடுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதுக்குள்ளே நம்ம ஜோதியவே நம்ம உத்து பார்த்தோம்னாலே தெரியும், உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் இருக்க மாதிரியே இருக்கும். அதை நல்லா பாருங்கள். நீங்கள் ஜோதியை பொறுத்து பார்த்து பார்க்கும்போது சில சமயங்கள் அது வள்ளல் பெருமானே உள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா வள்ளல் இந்த வெள்ளை துறவி அந்த உள்ளே வந்து அந்த வள்ளல் பெருமானே உட்காந்துருக்க மாதிரி தோணும். நீங்கள் ஜோதியை வந்து நீங்கள் விளக்கில் நீங்கள் சாதாரணமாக வீட்டில் உள்ள விளக்கில் நீங்கள் போட்டு பொருத்திட்டு முன்னாடி உட்காந்து பாருங்களேன், நல்லா பாருங்களேன், அந்த மஞ்சளாக இருக்கும், பொண்ணு வண்ணமாக இருக்கும், உள்ளே ஒரு லேயர் இருக்கும், அதுக்குள்ளே வந்து ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானே உட்காந்துருக்க மாதிரியே இருக்கும். அதில் அந்த திருநடம்ன்றதை அந்த உள்ளே வந்து அந்த அனுபவத்தை தான் சொல்கிறார். சீர்பறவை திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின். அதெல்லாம் பார்க்குறதுக்கான நேரம் இப்போயே வந்துடுச்சு, வேறு ஒரு நேரம் கிடையாது. இதே நல்ல நேரம் இப்போயே ஆரம்பிச்சிருச்சு, இப்போயே நீங்கள் பார்க்குறதுக்கான முயற்சிகளில் இறங்குங்க அப்படின்றாரு. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உலகிலீர் உன்னியவாறு உற்றிடுவீர் விரைந்தே. ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடச்சிரும். எப்போ கிடைக்கும்? நம்ம அவர் சொன்னது மாதிரி சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்து அவர் சொன்னது மாதிரி கடவுளை அனுதினமும் பக்தி செய்து சன்மார்க்க பாதையிலேயே பயணம் செய்து அவர் சொன்ன அனைத்து விதமான நியதிகளையும் கடைபிடித்து அதி தீவிர முயற்சியில் ஈடுபடும் பொழுது நாம் கண்டிப்பாக அவர் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வை 100% பெற்றுக்கொள்ளலாம். நான் படிச்சிருக்க இந்த பாடலில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோடு இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் 8வது பாடலை பார்ப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.